வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் டோட்டல் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு 3 ஏக்கருங்க. 3 ஏக்கர் நல்ல செம்மண் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா periyapatti அப்படிங்கிற லொக்கேஷனில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 மாத காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காப்பு பிடிக்கிற ஸ்டேஜில் தென்னை மரங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் டவர் லைன் கிராசிங்லாம் எதுவுமே வராது. நல்ல ப்ளைனான ப்ராப்பர்ட்டி, ஸ்கொயராக இருக்குதுங்க. பக்கத்தில் எல்லாமே பாருங்கள், எல்லாமே தோப்பு தான். இப்போதைக்கு வந்து கூட்டு கிணத்துலேருந்து தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. நம்ம வாங்கினோம்னா ஒரு போரு, தொட்டி, சர்வீஸ் நம்ம பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை அப்படின்னு பார்க்கும்போதுங்க ஒரு ஏக்கரின் விலை 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 35 லட்ச ரூபாய்ங்கிறது வந்து கண்டிப்பாக மார்க்கெட் ரேட்டில் ரொம்ப குறைவான விலைன்னு சொல்லலாம். ஒரு அர்ஜென்ட் சேலுக்காக கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ரொம்ப நாளாக லேண்டு ஒரு லோ பட்ஜெட்டில் தொலாவிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தடங்க. இதுதான் உள்ளே வர்றது. ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜில் இருந்துங்க ஒரு 500 மீட்டர் வந்தால் போதும், இந்த லேண்டை ரீச் பண்ணிக்கலாங்க. நல்ல பெரிய தடம், சுத்தம் பண்ணாதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவாக தெரியுது. காரில் சௌரியமாக வந்து போய்க்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கிறேன். Thanks for வாட்சிங்.